இந்த கண்டு ஒன்று தான் அஞ்சூறுரூவா சொல்லுது. வேறு செய்கையிலே இதுதான் எங்களோட வடமராட்சி கொம்மாந்தரை பகுதியில் சிறப்பாக செய்யப்பட்ட புகையிலை. இது ஒரு கண்டை அஞ்சூறுரூவா படி கொடுத்தது. அதுலேயுமே இருநூறுவா சம்பாதிப்பார். இது இந்த வெட்டி எடுத்த புகையிலை வெட்டி எடுத்த இடங்கள். இந்த அடிக்கட்டையில் வெட்டி வெட்டி எடுப்பினும் இந்த சருகுகளை எடுத்து இந்த பீடி செய்கிறாக்கள் மட்டக்களப்பு அங்காள பக்கம் உள்ள ஆக்கள் வந்து எடுப்பினும் இந்த அடிச்சல்லி என்று அது கிலோ அந்த தேயிலை தூள் மாதிரி இருக்கும். அதை இப்போ இந்த நாட்டு மடைகளில் போட்டு வளர்த்து விற்பனை செய்கிறது. நாட்டு மடை விற்பனை நாட்டு வியாபாரம் செய்கிறவர்களும் அதிக அளவில் உழைப்பார்கள். வடமராட்சி பக்கம் அந்த நாட்டுகள் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பொலிகண்டி பகுதியில் இந்த நாட்டுகளுக்கு நோய் என்று சொல்கிறது. இது கொதித்து கொஞ்சம் கண்டுகள் போட்டுது. இதில் இருநூறு கண்டுகளை அவங்க கழிச்சிட்டாங்க எல்லாம் கொஞ்சம் கொதித்தபடியாக இருநூறு கண்டுகள். இது கொதிச்செயில் கொதிச்செயில் என்றபடியால் இதை இருநூறு கண்டுகள் இதில் கழித்து இதை. வணக்கம் அன்பு உறவுகளே. வடமராட்சி யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் புகையிலை செய்கை பற்றிய விளக்கங்களைத்தான் இன்று நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இதில் நாங்கள் புகையிலை செய்கை எவ்வாறு செய்வது, அதின் இப்போது அறுவடைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காலம். எனவே இந்த அறுவடை நேரம் பணப்பயிராக முதலாவது வெங்காயம், ரெண்டாவது புகையிலை செய்கை. புகையிலை செய்கையிலே நாங்கள் இடர்கொள்கிற பிரச்சனைகள் அன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டெடுக்கிறது, நீர் பாய்ச்சுறது, அந்த இலையல் வளர்ந்துண்டு வரைக்க மடிஞ்சொண்டு போகும். அப்போ அந்த கட்டுகள் எடுக்கிற மத்தியான நேரம் வெயில் நேரம் தான் எடுக்கணும். அதோட ஆக்கள் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த புகையிலைன்ற பானி இருக்குது தானே, அது வந்து எங்களோட உடலில் ஒட்டும். அதுக்காக பொழுத்தீன் ஆடைகளை அணிந்து தான் தாண்டுவார்கள். அல்லது எங்களோட நார்மல் ஆடைகளை அணிந்து எடுக்கலாம். ஆனால் இப்போ பானிகள் வடிந்து ஒட்டும் உடம்பில் எல்லாம். அது வந்து குளிக்கிறதெல்லாம் ஒரே வேலையாக இருக்கும். அது ஒரு புறம்பான வேலையாக இருக்கும். ஆகவே தான் இந்த மாலை வேளையில் நான் உங்களுக்கு காட்டுறேன் சூரிய உதயத்தை காட்சியை பாருங்க என்ன அழகாக இருக்குண்டு. அப்போ இது புகையிலை கன்றுகளை காட்டுறது பாருங்க.
இந்த புகையிலை செய்கையில் அதிக லாபங்களை பெறுவதற்கு நீங்களும் இவ்வாறான பயிர்களை செய்வதன் மூலம் அதிக லாபத்தையும் அதிக வருமானத்தினையும் பெற்று வாழ்வாதாரத்தில் உயர முடியும். இது அரசாங்கத்தாலேயும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இது மலை நாடுகள்லையும் சிங்கள மக்கள் ஐயா வாங்குகிற அந்த அட்டக்கடிக்கு துப்புறதுகளுக்கு மருந்துகளுக்கு மற்ற வெத்தில சப்புறாக்கள் வயது போனாக்கள் வெத்தில சப்புறதுக்கும் இந்த புகையிலைகளை பயன்படுத்துகிறார். இது ஒரு பணப்பயிராகும். எனவே இந்த பயிர்கள் தொடர்பான உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கிற மூலம் நாங்கள் மேலும் பல வீடியோக்களை உங்களுக்கு வழங்கி எமது தொடர்ச்சியாக எமது வீடியோக்களை உங்களுக்கு வழங்குவோம். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பு உறவுகளே. வடமராட்சி யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் புகையிலை செய்கை பற்றிய விளக்கங்களைத்தான் இன்று நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இதில் நாங்கள் புகையிலை செய்கை எவ்வாறு செய்வது, அதின் இப்போது அறுவடைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காலம். எனவே இந்த அறுவடை நேரத்தில் புகையிலை செய்கை எவ்வாறு இருக்கிறது என்பது பற்றியும், இந்த புகையிலை கன்று விற்பனையாகி இப்போது வெட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த கன்று ஒன்று என்ன விலை செல்கிறது, அதுகள் தொடர்பான விவரங்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் உறவுகளே. இந்த புகையிலை செய்கையிலே ஒரு கன்று இருபது ரூபா முதல் முப்பது ரூபா அப்படி செல்கிறது. சிறிய கன்றுகளாக வாங்கி அதனை நாங்கள் நாற்று விற்பவர்கள் விசேடமாக நாங்களும் நாற்றை போடலாம். அந்த நாற்றிலிருந்து எடுத்து புகையிலை கன்றுகளை நட்டு பராமரித்து நிழல் குத்தி பராமரித்து அறுவடை செய்வதற்கு நாலு தொடக்கம் ஐந்து மாதங்கள் செல்லும். அந்த அறுவடையின் பலனாக நாங்கள் புகையிலை கன்று ஒன்று ஐநூறுரூவாவுக்கு விற்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த புகையிலை செய்கை ஒரு லாபகரமான புகையிலை பயிராகவும் பணப்பயிராகவும் யாழ்ப்பாணத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வடமராட்சி பகுதியிலே அநேகமான இடங்களில் ஏக்கர் கணக்குகளில் செய்யினம் இந்த புகையிலை செய்கை. இந்த புகையிலை செய்கை மூலம் பணப்பயிராக முதலாவது வெங்காயம், ரெண்டாவது புகையிலை செய்கை. புகையிலை செய்கையிலே நாங்கள் இடர்கொள்கிற பிரச்சனைகள் என்று நீங்கள் பார்த்தீங்களென்று சொன்னால், கட்டெடுக்கிறது, நீர் பாய்ச்சுறது. அந்த இலையல் வளர்ந்துண்டு வரைக்கும் மடிஞ்சொண்டு போகும். அப்போ அந்த கட்டுகள் எடுக்கிற மத்தியான நேரம் வெயில் நேரம் தான் எடுக்கணும். அதோட ஆக்கள் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த புகையிலைன்ற பானி இருக்குது தானே, அது வந்து எங்களோட உடலில் ஒட்டும். அதுக்காக பொழுத்தீன் ஆடைகளை அணிந்து தான் தண்டுவார்கள். அல்லது எங்களோட நார்மல் ஆடைகளை அணிந்து எடுக்கலாம். ஆனால் இப்போ பானிகள் வடிந்து ஒட்டும் உடம்பில எல்லாம். அது வந்து குளிக்கிறதெல்லாம் ஒரே வேலையாக இருக்கும். அது ஒரு புறம்பான வேலையாக இருக்கும். ஆகவே தான் இந்த மாலை வேளையில் நான் உங்களுக்கு காட்டுறேன் சூரிய உதயத்தை காட்சியையும் பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு. அப்போ இது புகையிலை கன்றுகளை காட்டுறது பாருங்க. இந்த கன்று ஒன்று தான் அஞ்சூறுரூவா செல்லுது பாருங்க. செய்கையிலே இதுதான் எங்களோட வடமராட்சி கொம்மாந்தரை பகுதியில் சிறப்பாக செய்யப்பட்ட புகையிலை. இது ஒரு கண்டு அஞ்சூறுரூவா படி கொடுத்தது. அதுலேயும் இருநூறுவா கழிச்சிருக்கிறாங்களாம். எட்டரை லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட புகையிலை கண்டு இது. பாருங்க இலைகள் என்ன வடிவாக இருக்கு, பெரிய இலைகள். இதனை இனி வெட்டி கொண்டு போய் பதப்படுத்தி காய வச்சு பானி போடுவினோம், புகை போட்டு அதை விற்பனை செய்வினோம். அதை விற்பனை செய்து அவை வியாபாரிகள் ஒரு இலையை இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவாக்கு விற்பினோம். ஒரு இலையை மட்டும், இந்த இந்த இலையை மட்டும் இந்த கண்டு தான் அஞ்சூறுரூவா கிடைத்தவை. இந்த இலையை மட்டும் கொண்டு அஞ்சூறுரூவாக்கு விற்பினோம். விற்று அவர்கள் லாபங்களை சம்பாதிப்பார்கள். இது இந்த வெட்டி எடுத்த புகையிலை வெட்டி எடுத்த இடங்கள். இந்த அடிக்கட்டையில் வெட்டி வெட்டி எடுப்பினும் இந்த சருகுகளை எடுத்து இந்த பீடி செய்கிறாக்கள் மட்டக்களப்பு அங்காள பக்கம் உள்ளாக்கள் வந்து எடுப்பினும். இந்த அடிச்சல்லி என்று அது கிலோ முந்தி அறுபது ரூபா போனது இப்போ நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகும். இதில் பொறிக்கண்டு போய் இந்த இலைகளை இதில் ஒன்று தவற விட்டுட்டோம்னா எடுத்துண்டு போய் அவர்கள் அந்த தூளாக்கி போட்டு அந்த பீடிகளுக்குள்ள போட்டு அதை செய்து மதில்களில் போட்டு காய வச்சு பிறகு கட்டி கொண்டு இருப்பினோம். அதோடு விதை எடுக்கிறதுக்கு பூக்கள், இதான் பூக்கள் மரங்களில் வச்சு நல்ல நாற்றுகளாக வந்ததில் விதைகளை விட்டு அவர்கள் விதைகளை எடுப்ப எடுத்து அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் போகிறதுக்காக இந்த விதைகளை விட்டுருக்கணும். அங்கே எல்லாம் நிற்கிது, அங்கே நிற்கிது பாருங்க, உயரமாக தெரியுதா? அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கணும்.
இதுதான் புகையிலை செய்கை. இது தடி கட்டி விட்டுருக்கீங்க நம்ம வளையாமல் இருக்கிறதுக்காக. இதுலேருந்து இந்த நாற்று எடுத்து அந்த காஞ்சி வந்த அப்புறம் கருப்பாக இருக்குது பாருங்க, காட்டுறேன். கருப்பாக இருக்கிறத எடுத்து காய வச்சு போட அந்த தேயிலை தூள் மாதிரி இருக்கும். அதை இப்போ இந்த நாற்று மடைகளில் போட்டு வளர்த்து விற்பனை செய்கிறது. நாற்று மடை விற்பனை, நாற்று வியாபாரம் செய்கிறவர்களும் அதிக அளவில் உழைப்பார்கள். வடமராட்சி பக்கம் அந்த நாற்றுகள் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பொலிகண்டி பகுதியில் இந்த நாற்றுகளுக்கு ஃபேமஸாக. கன்றுகள் கொதிக்கிறன்னு சொல்கிற வாங்க போகலாம். கோயிலுக்கு வேற நோய் ரெண்டு, இதுதான் அந்த கொதிக்கிற நோய் என்று சொல்கிறது. இது கொதித்து கொஞ்சம் கன்றுகள் போட்டுது. இதில் இருநூறு கன்றுகளை அவங்க கழிச்சிட்டாங்க எல்லாம் கொஞ்சம் கொதித்தபடியாக இருநூறு கன்றுகள். இது கொதிச்செயிலு கொதிச்செயிலு என்றபடியால் இதை இருநூறு கன்றுகள் இதில் கழித்து இதை விற்பனை செய்திருக்கிறார். சரிதானே? இதுதான் அந்த நோய் கொதிக்கிறன்னு சொல்கிறோம். இப்படி காஞ்சி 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 வரும். இது சிறந்த புகையிலை வடமராட்சியில் இது சிறந்த புகையிலையாக காணப்படுகின்றது. இது ஒரு கண்டை அஞ்சூறுரூவா. வாங்கினவருக்கு நல்ல லாபம். ஏனென்றால் அவர் ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா உண உணர்த்தி விற்ப. இந்த புகையிலை செய்கையில் அதிக லாபங்களை பெறுவதற்கு நீங்களும் இவ்வாறான பயிர்களை செய்வதன் மூலம் அதிக லாபத்தையும் அதிக வருமானத்தினையும் பெற்று வாழ்வாதாரத்தில் உயர முடியும். இது அரசாங்கத்தாலேயும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இது மலை நாடுகள்லையும் சிங்கள மக்கள் அதை வாங்குகிற அந்த அட்டக்கடிக்கு துப்புறதுகளுக்கு மருந்துகளுக்கு மற்ற வெத்தில சப்புறாக்கள் வயது போனாக்கள் வெத்தில சப்புறதுக்கும் இந்த புகையிலைகளை பயன்படுத்துகிறார். இது ஒரு பணப்பயிராகும். எனவே இந்த பயிர்கள் தொடர்பான உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கிற மூலம் நாங்கள் மேலும் பல வீடியோக்களை உங்களுக்கு வழங்கி எமது தொடர்ச்சியாக எமது வீடியோக்களை உங்களுக்கு வழங்குவோம். நன்றி, வணக்கம்.